இப்ப கிட்டத்தட்ட 258 பேஜோட என்னென்ன மாதிரியான ஊழல் பண்ணியிருக்காரு, எவ்வளோ பர்சன்டேஜ், எப்படி எங்கெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸோடும் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. ஒருவேளை நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா இதன் பேர்ல ஸ்டாலின் அவர்களும், அதாச்சும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்களும் கைது செய்யப்படுவாரா?
Meriba paneer soda. I trust Meriba.
அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இரண்டுமே நேரடியாக கோர்ட்டுக்கு போகலாம். குற்றவாளி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலாம். மாநில காவல்துறை தேவையே இல்லை. ஆனால் இந்த வழக்கில் மட்டும் யாரை மிரட்டுவதற்கு அமலாக்கத்துறை பயன்படுத்தப்படுகிறது. நீங்கள் உதயநிதியுடைய நண்பர்கள்லாம் டவுசர் பாய்ஸ் பலாயிரம் கோடி கொண்டு துபாயில் சேர்த்துருக்கான். பாஜக திட்டமிட்டு திமுகவை காப்பாற்றுகிறது. அமலாக்கத்துறை அண்ணாமலையும் பிடிக்கணும், விஜயபாஸ்கரையும் பிடிக்கணும், வேலுமணியும் பிடிக்கணும், தங்கமணியும் பிடிக்கணும், அப்புறம் தான் நேருவை பிடிக்கணும். ஏன் தாளம்பூரில் ஒரு கட்டடம், நான் தற்செயலாக போனேன், 32 மாடி, டிவிஹெச்சுக்கு சொந்தமானது, நேருடைய ட்ரூ வேல்யூ பில்டர்ஸுக்கு சொந்தமானது. இது 1000 வீடு இருக்குது. அந்த நிலமே அரசு புறம்போக்கு நிலம். அமெரிக்காவில் நெப்போலியன் கட்டுப்பாட்டில் 1000 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 5 கோடி போட்டால் 1000 ஏக்கர். எப்படி இதெல்லாம் சாத்தியம்? அமைச்சர்களை திருடுவதற்கு வழியை உண்டாக்கி கொடுப்பவர்களே அதிகாரிகள் தான். நீங்கள் ஒரு நகராட்சி கமிஷனர் மாற்றம் 3 கோடி ரூபாய். பாஜக திணற வேண்டி வரும். அம்பானி ஊழல், அதானி ஊழல், பாஜக ஊழல், நீயும் ஊழல் நான் ஊழல், நீ பெரிய ஊழல் சின்ன ஊழல்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு 40 நாளைக்கு முன்னாடி kn Nehru மேல வந்து சில குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்பட்டுட்டு இருந்தது. ஸோ அதை தொடர்ந்து இப்போ இரண்டாவது அறிக்கையும் இடி வந்து அனுப்பிச்சிருக்காங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லி. ஆனா இப்போ வரைக்குமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எடுக்கல. என்ன காரணம்?
இல்லை, இதில் ஒரு பெரிய முறைகேடு என்னென்னா, அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருக்குது. அமலாக்கத்துறை காவல்துறைக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதை யாரை ஏமாற்றுகிறார்கள்? மக்களை ஏமாற்றுறாங்க. அமலாக்கத்துறை அத்தனை வழக்குகளுமே காவல்துறையிட்ட கொடுத்து தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இரண்டுமே நேரடியாக கோர்ட்டுக்கு போகலாம். குற்றவாளி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலாம். மாநில காவல்துறை தேவையே இல்லை. ஆனால் இந்த வழக்கில் மட்டும் யாரை மிரட்டுவதற்கு அமலாக்கத்துறை பயன்படுத்தப்படுகிறதுங்கிற கேள்வி இருக்கு. ரெண்டாவது, நாளை இப்போ திமுக ஆட்சி இறுதி காலம் 2025 முடிய போகுது. இத்தனை ஆண்டு காலம் திமுக ஊழலே இப்போ பண்ணாததை போல எந்த வழக்கும் இதுவரை பதிவு செய்யப்படவில்லை திமுக மீது. நீங்கள் மதுபான ஊழல் வழக்கு அமலாக்கத்துறை விசாரணை செஞ்சது. மணலில் 3000 கோடி ஊழல் விசாரணை செஞ்சது. இப்படி சேகர் ரெட்டி பல ஆயிரம் கோடியை கொள்ளையடித்து வச்சிருக்கார், அங்கே போகவே இல்லை. இப்படி பல பேர் இந்த திமுக ஆட்சியில் ரத்தனம், மணல் ரத்தனம், மணல் ராமச்சந்திரன், மணல் கரிகால, டாஸ்மார்க்கில் பல ஆயிரம் கோடி ஊழல், இதெல்லாம் அமலாக்கத்துறைக்கோ அல்லது வருமான வரித்துறைக்கோ பல ஆயிரம் கோடியில் வெளிநாடு போயிருக்கு. நீங்கள் உதயநிதியுடைய நண்பர்களெல்லாம் டவுசர் பாய்ஸ் பல ஆயிரம் கோடி கொண்டு துபாயில் சேர்த்துருக்கான். இதெல்லாம் அமலாக்கத்துறைக்கும் வருமான வரித்துறைக்கும் மத்திய விஜிலன்ஸ் துறைக்கும் எப்படி தெரியாமல் இருக்கும்? தெரியாமல் எப்படி போகும்? இத்தனையும் பாஜக இந்த மக்களை ஏமாற்றுகிறது. பாஜக திட்டமிட்டு திமுகவை காப்பாற்றுகிறது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஏன் பாஜக திமுகவை காப்பாற்றுகிறதுனா, திமுகவிடம் இருக்கக்கூடிய அந்த 21 நாடாளுமன்ற சீட்டு பாஜக ஆட்சி கவிழ்க்கப்படுகிற பொழுது இன்னும் நிதிஷ்குமாரோ அல்லது சந்திரபாபு நாயுடோ 16, 11 இந்த 27 கவிழ்க்கப்படுகிற பொழுது திமுக தன்னை காப்பாற்றணும் பாஜக நம்புகிறது.
இப்ப கிட்டத்தட்ட 258 பேஜோட என்னென்ன மாதிரியான ஊழல் பண்ணிருக்காரு, எவ்வளவு பர்சன்டேஜ், எப்படி எங்கெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸோட உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. ஒருவேளை நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா இதன் பேர்ல ஸ்டாலின் அவர்களும், அதாச்சும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்களும் கைது செய்யப்படுவாரா?
இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீங்கள் ஸ்டாலினை கைது செய்யணும், அவருடைய மருமகன் உடைய பினாமி நிறுவனமான ஜி ஸ்கொயரில் தோண்டினாலே போதும், குடும்பமே உள்ளே போயிடும். அப்படிலாம் எதுவும் நடக்காது. அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறை ரெண்டுமே நீங்கள் அரசியலில் பழி வாங்குவதற்கு மட்டுமே பயன்படுத்துகிற துறை. மக்களுடைய வரிப்பணத்தை ஏமாற்றுகிற நபர்களை கைது செய்து மக்களுடைய சொத்துக்களை காப்பாற்றுவதற்கான துறை அல்ல. இந்த இரண்டு துறையும் அரசியல் பழிவாங்கல் துறை. இதுதான் இந்தியாவுடைய சாபக்கேடு. யார் அரசியலில் பிடிக்கலையோ அங்கே மட்டும் எது போகும்? வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் போகும். பாஜக வீட்டுக்காரனுக்கு போகாது, பாஜக கூட்டணி வீட்டுக்காரனுக்கு போகாது. அப்படி உண்மையாக போயிருந்தால் வேலுமணி வீட்டுக்கு போயிருக்கணும் முதல் வேலையாக. போயிருச்சா? போகல. 5 ஆண்டு காலம் வேலுமணி வீட்டுக்கே போகல. ஹெல்த் விஜயபாஸ்கர், நீங்கள் நம்ம சாப்பிட்ற பாராசிட்டமால் மாத்திரை பூரா கோதுமை மாவு மைதா மாவு தயார் பண்ணி பல ஆயிரம் கோடி திருடி வச்சிருக்கார். தமிழ்நாட்டின் கேதன் தேசாய் அங்கே போகவே இல்லை. அண்ணாமலை பார்த்து கொண்டார். அண்ணாமலையுடைய மச்சானும் சிவகுமாரும் ஹெல்த் விஜயபாஸ்கரும் குவாரியில் பாட்டர் பல கோடி வருது. இப்போ அதிகாரம் இல்லைன்னு கழட்டி விட்டார். இதெல்லாம் அமலாக்கத்துறைக்கு தெரிஞ்சால் அமலாக்கத்துறை அண்ணாமலையும் பிடிக்கணும், விஜயபாஸ்கரையும் பிடிக்கணும், வேலுமணியும் பிடிக்கணும், தங்கமணியும் பிடிக்கணும். அப்புறம் தான் நேருவை பிடிக்கணும். காந்தி நிறைய இருக்கணும். யார் எங்கேயும் போலியே. சக்கரபாணியை பிடிக்கணும். அத்தனை பேரும் எங்கே அடித்து வைத்திருக்கிறார்கள் என்ற விவரம் அமலாக்கத்துறைக்கு தெளிவாக தெரியும். அமலாக்கத்துறை அங்கெல்லாம் திரும்பியே பார்ப்பதில்லை. இப்போ திமுகவினுடைய பெரிய பலமே 4 பேர் தான். மதுரையிலிருந்து கீழே மூர்த்தி, மத்திய மண்டலம் திருச்சி, இந்த பக்கம் ஏவா வேலு, செந்தில் பாலாஜி, 4 பேர் தான். 4 பேர்கிட்ட 4 லட்சம் கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. இதை அமலாக்கத்துறை கண்டு ரசித்து கொண்டு இருக்கிறது. ஏன்? தேவைப்படும் போது நாங்கள் வெப்பனை எடுப்போம், ஆயுதத்தை எடுப்போம், விசாரணை எடுப்போம் அப்படிங்கிறதா. இது என்ன, ஒரு திருட்டை பிடிக்கிற காவல்துறை என்ன பண்ணணும்? திருடுகிற பொழுதே பிடிக்கணும். திருடி பதுக்கி வரி கட்டி வெள்ளையாக்கிய பிறகு சொத்துக்களெல்லாம் பினாமிகளுக்கு போன பிறகு பிடிப்பது அது அமலாக்கத்துறை இல்லை, அது ஏவல் துறை. பாஜகவினுடைய ஏவல் துறை, வருமான வரித்துறை இல்லை, அது வரி கேட்காத துறை. இப்படித்தான் பாஜக இந்த மக்களை ஏமாத்து தமிழ்நாட்டில்.
சரி, இப்ப பாஜகவுடைய ஏவல் துறையா இருக்கக்கூடிய இந்த இடியை பத்தி சொல்றேன். இப்ப அவங்களே வந்து அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில அவர்கள் வந்து ஆரம்பத்துல சொல்லியிருந்தாங்க இல்லையா, கிட்டத்தட்ட 800 கோடிக்கு மேல இது பண்ணியிருந்தாங்க. இப்ப அதையும் தாண்டி டெண்டர் அந்த மூலியமா வந்து நிறைய பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் சொன்னது எல்லாமே கொஞ்சம் தான், தோண்ட தோண்ட இதுக்கு மேல அதிகமா வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இவ்வளவும் வைக்கப்படுது. ஆனா இதை பத்தி ஏன் பெருசா வெளில பேச முடிய மாட்டேங்குது? மீடியாலையும் இதை பத்தி பெருசா ஏன் வெளில வரல?
திமுகவுக்கு ஆதரவு மீடியாக்கள் பேசாது. நேருவுடைய ஊழல் இன்னைக்கு நேற்று இல்லை, ஏறக்குறைய அவர் 89 91 போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த காலத்திலிருந்து ஆற்காடு வீராசாமிக்கு பங்கு கொடுத்துட்டு பல ஆயிரம் கோடி சேர்த்து வச்சிருக்கார். நீங்கள் தாளம்பூரில் ஒரு கட்டடம், நான் தற்செயலாக போனேன், 32 மாடி, டிவிஹெச்சுக்கு சொந்தமானது, நேருடைய ட்ரூ வேல்யூ பில்டர்ஸுக்கு சொந்தமானது. இது 1000 வீடு இருக்குது. அந்த நிலமே அரசு புறம்போக்கு நிலம். இந்த அரசு புறம்போக்கு நிலத்துக்கு எப்படி சிஎம்டிஏ, எம்எம்டிஏ, டாட் போர்டு, குடிநீர், கழிவு நீர், எல்லா அரசு ஆவணங்கள் எப்படி இதுக்கு ஒத்துழைச்சது? 1500 கோடி ரூபா அந்த அசெட், 1500 கோடி. அதுபோல் 100 அசெட் இருக்கு நேருக்கு. எவ்வளோ ஆச்சு? 1.5 லட்சம் கோடி. இந்த 1.5 லட்சம் கோடி எப்படி மக்களுடைய சொத்து களவாடப்பட்டது? இது அமலாக்கத்துறைக்கு தெரியுமா தெரியாதா? வருமான வரிக்கு துறை தெரியுமா தெரியாதா? அமெரிக்காவில் நெப்போலியன் கட்டுப்பாட்டில் 1000 ஏக்கர் இருக்கு. ஒரு ஏக்கரா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 5 கோடி போட்டால் 1000 ஏக்கர். எப்படி இதெல்லாம் சாத்தியம்? பலாயிரம் கோடி அமெரிக்கா வரை இந்த பணத்தை எப்படி கொண்டு போக முடிந்தது? அமலாக்கத்துறைக்கு தெரியாமல், அந்நிய செலவாணி மோசடி துறைக்கு தெரியாமல், ஐபிக்கு தெரியாமல், ராவுக்கு தெரியாமல் இந்த 5000 கோடி 10,000 கோடி அமெரிக்கா வரை கள்ளப்பணம் எப்படி கொண்டு போகப்பட்டது? எங்கு திரும்பினாலும் காவேரி மருத்துவமனை வானுயர்ந்து கட்டிடமாக இருக்குது. இதெல்லாம் ஏது வருமானம்? 10,000 கோடி அந்த ஒரு சொத்துடைய மதிப்பு 10,000 கோடி. அமலாக்கத்துறையை கலைச்சிட்டு போயிடலாமே, வருமான வரித்துறையை இழிச்சிட்டு போயிடலாமே. அப்போது நீங்கள் இந்த தகவல் சேகரிப்பதற்கு எத்தனை மாதம் ஆயிருக்கு? இதெல்லாம் தேர்தல் வருகிற பொழுது தான் வருது, அதிகாரம் மாறுகிற பொழுது தான் வருது. என்ன ஆச்சு? ஒன்றுமே நடக்கலையே. அப்போது மக்களை பற்றி சிந்திப்பதற்கு யாருமே இல்லை. நேரு அவர் அடிச்சுட்டே இருக்கார், கொள்ளை அடித்து கொண்டே இருக்கார்.
இப்போ நேரு அவர்கள் கொள்ளை அடிக்கிறாரு. அதுல எப்படியா இருந்தாலும் ஒரு பங்கு வந்து திமுகவை சார்ந்து தான் போய் ஆகும். ஏன்னா ஒரு மாநாடு நடத்துறதா இருக்கட்டும், ஒரு சில விஷயங்கள் நடத்துறதா இருக்கும்.
அவர் தான் முழு செலவு பண்ணுறார், அவர் தான் முழு செலவு.
அப்ப அது அவருக்கும் தான் அதுல பங்கு இருக்கு. அவருக்கும் தெரியும் அவருடைய ஆட்சி காலத்துல இவ்வளவு நடக்குது. அதெல்லாம் தெரிஞ்சேதான் இந்த தமிழக அரசு இப்ப அமைதியா இருந்துட்டு இருக்கு.
தமிழக அரசே 35 அமைச்சர்களை வைத்து லஞ்சம் வாங்கி கொண்டிருக்கிறது, ஊழல் செய்து கொண்டிருக்கிறது, கொள்ளை அடித்து கொண்டிருக்கிறது. இதுக்கு தலைவர் தான் முதலமைச்சர். ஜெயலலிதா வந்தாலும் சரி, எடப்பாடி வந்தாலும் சரி, ஸ்டாலின் வந்தாலும் சரி, இந்த அமைச்சர்களை அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் அப்படியே கொள்ளை அடித்து கொண்டு வந்து மொத்தமாக கொடுத்துருவோம். நீங்கள் வேலுமணிக்கு அடித்து குடித்த, கொள்ளை அடித்து கொடுத்த அதே நகராட்சித்துறை இயக்குனர் பிரகாஷ் தான் நேருக்கும் அடிச்சு கொடுக்குறாரு. போன ஆட்சியில் 5 வருஷம் யாருக்கு அடிச்சு கொடுத்தாரு? வேலுமணிக்கு அடிச்சு கொடுத்தாரு. அவரை பத்திரமா கொண்டு வந்து வச்சுக்கிட்டார் பிரகாஷை. யாருக்கிட்ட? நேருக்கிட்ட. இதெல்லாம் தெரியாத முதலமைச்சருக்கு? முதலமைச்சருக்கும் தெரியும், எதிர்கட்சிக்காரரும் தெரியும், எடப்பாடிக்கும் தெரியும். ஏயா எங்கே திருடரை நீ வச்சிருக்கேன்னு கேட்கறது இல்லை. உன் ஆட்சியில் நீ அடி, என் ஆட்சியில் நான் அடிக்கிறேன். அதே அதிகாரிகள், சட்டி அதே சட்டி தான், கல்லு தான் கல்லுப்பானை அதுதான், கல்லு தான் மாறி மாறி வரும். இதே ஊழல் அதிகாரிகள் தான். அதிகாரிகள் ஊழல் பண்ணாமல் அமைச்சர்கள் ஊழலே பண்ண முடியும். அமைச்சர்களை திருடுவதற்கு வழியை உண்டாக்கி கொடுப்பவர்களே அதிகாரிகள் தான். நீங்கள் ஒரு நகராட்சி கமிஷனர் மாற்றம் 3 கோடி ரூபாய், 3 கோடி கொடுத்து அந்த ஊருக்கு போனான்னா எவ்வளோ கோடி திருடுவான்? நகராட்சிக்கு, ஏன்னா மக்கள் நேரடியாக வரி கட்டுறது நகராட்சிக்கு தான். வீட்டு வரி, செத்து வரி, நிலத்து வரி, இப்படி அத்தனை வரிகளும் மக்கள் நேராக கொண்டு எங்கே கட்டுறான்? நகராட்சி கட்டுறான். நகராட்சியை செலவு பண்ணலாம், நகராட்சியை ரோடு போடலாம், வாய்க்கால் போடலாம், சாக்கடை கட்டலாம், தண்ணி தொட்டி கட்டலாம். எதையுமே கட்டாம மொத்த பில்லை போட்டு எடுத்துக்கிறது.
இப்ப இந்த துறையை பொறுத்த வரைக்கும் அதிகமாவே லஞ்சங்களை வந்து அடிக்கலாம் இல்லையா? இதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
உள்ளாட்சித்துறை சண்டை போட்டு வாங்கிட்டு வர்றார் நேரு. முதல்ல யார் அடிச்சா? வேலுமணி அடித்தார். வேலுமணி மீது அறப்போர் இயக்க ஜெயராம 250 கேஸை போட்டு வச்சிருக்கு. இந்த திமுக அரசு எதிர்கட்சியான வேலுமணியை பாதுகாக்குது. சதக்கு ஜலால் 700 கோடி ரூபாய்க்கு குப்பை எழுகிற கான்ட்ராக்டை வாங்கியிருந்தார் உபீஸ் நிறுவனம். அது 7000 கோடியாக போச்சு. மக்களுடைய வரிப்பணம் 6300 கோடி ரூபாய் எடுத்து அப்படியே கொடுக்குறாரு வேலுமணி. யாருக்கு? சதக் ஜலாலுக்கு. இதை அப்படியே பாதுகாத்து கொண்டு துபாயில் வச்சிருக்காரு. இதே சதக் ஜலால் தான் ஸ்டாலினை துபாய் போகிற பொழுது வரவேற்கிறார், ஜெர்மன் போகும்போது வரவேற்கிறார். யார் ஊழல் பண்ணுகிறானோ, யார் மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறார்களோ அவர்கள் தான் இந்த திராவிட ஆட்சிக்கு நெருக்கமான நபர்கள். தன்னுடைய பணத்தை பதுக்குவதற்கு இவர்கள் தான் பினாமி. இதெல்லாம் மக்களுக்கு எங்கே போய் சேருது? 500 ரூபா ஓட்டு, காக்கா பிரியாணி, ஓல்டு மங்கு குவாட்ரு, அடைச்சி வச்சு மனிதனை. ஈரோட்டில் செந்தில் பாலாஜி ஈரோடு பை எலெக்ஷன் என்ன பண்ணார்? அடைத்து வைத்தார். மாட்டுப்பட்டி ஆட்டுப்பட்டி பட்டி போட்டு அடைச்சி வைப்போம்ல. அப்போது இந்த மக்களுக்கு அரசியல் மயப்படுத்தாமல் இந்த மக்களை ஒன்றும் பண்ண முடியாது. இவனுக்கு அரசியலை தெரியல.
இப்போ இவ்வளோ ஊழல் செய்றாங்க, அது எல்லாத்துக்கும் ஆதாரங்கள் இருக்கு, பாயிண்ட் பாயிண்டா எல்லாத்தையும் சொல்றாங்க. அப்படி இருந்துமே வந்து கைது செய்யப்படுறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. இது வெளில தெரியறதுக்கான ஒரு வாய்ப்பும் ஏற்படுத்தி எந்த ஒரு மீடியாலையும் வெளியே வரல. நள்ளிரவுல கருணாநிதி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டாரு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஏதாச்சும் ஒரு பக்கத்துல ஸ்டாலின் அவர்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்கா?
100% வாய்ப்பு இல்லை.
அப்படி செஞ்சால் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் நீங்கள் பாஜகவுடைய ஊழலை வெளிச்சம் போட்டு காமிப்பாங்க டெல்லியில். பாஜக திணற வேண்டி வரும். அம்பானி ஊழல், அதானி ஊழல், பாஜக ஊழல், நீயும் ஊழல், நான் ஊழல், நீ பெரிய ஊழல், நான் சின்ன ஊழல், நீயே 1 லட்சம் கோடி அடிக்கிற, நான் 1000 கோடி அடிக்கிறேன்.
பெரிய
என்னை நீ பார்க்காத, நான் உன்னை நீ பார்க்காத. நாடாளுமன்றத்தில் நீ என்னை அம்பலப்படுத்தாத, நான் உன்னை சட்டசபையில் அம்பலப்படுத்த மாட்டேன். இதுதான். அப்போ மக்களாட்சி எங்கே இருக்குது? அதானிகளும் அம்பானிகளும் டாட்டாக்களும் பிர்லாக்களுக்குமான ஏஜென்ட்டுகள் தான் இவர்கள். அவன் பெரிய ஏஜென்ட், இவன் சின்ன ஏஜென்ட். அவன் 1000 கோடி கொடுக்குறான், இவன் 100 கோடி கொடுக்கு லஞ்சம் வாங்கிக்கிறான் அவங்ககிட்ட. இதுதான் இந்த மக்களை மீண்டும் காந்தி தான் வரணும், மீண்டும் நேதாஜி தான் வரணும், மீண்டும் லால் பகதூர் சாஸ்திரி தான் வரணும். இவர்கள் வந்தால் தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும். இது ஒரு கார்ப்பரேட் அரசுகள், மேலே கார்ப்பரேட், சின்ன கீழே சின்ன கார்ப்பரேட். இவன் ஒரு லட்சம் கோடி திருடுறான், அவன் பல ஆயிரம் கோடி, பல ஆயிரம் லட்சம் கோடி திருடுறான். இதுதான் இந்தியா. இதில் இதெல்லாம் கண் துடைப்பு. இதை என்ன நடக்கும்னா, இத்தனை ஊழல் 1000 கோடி ஊழலை கொண்டு போய் அடுத்து திருச்சியில் இருக்கக்கூடிய தில்லை நகர் ஏட்டையா இருக்கார்ல, அவர்கிட்ட கொண்டு போய் கொடுப்பான். இது விசாரிச்சு நடவடிக்கை. ஏட்டையா பாவம் சம்பளம் வாங்கிட்டு டவுசர் இப்படி சைக்கிளில் போயிட்டு இருப்பார். அவர் எங்கே போய் 1000 கோடி ரூபாய் ஊழல் வழக்கை விசாரிப்பார்? இதெல்லாம் கேலி கூத்து தான். ஏட்டையா ரிட்டையர்ட் ஆகிற கண்டிஷனில் இருக்கிற ஏட்டையாட்ட போய் இந்தா நேரு 1000 கோடி ஊழல் பண்ணியிருக்கார், இதை விசாரினா தலைக்கு வச்சு தூங்கிட்டு இருப்பார் ஏட்டையா. இதெல்லாம் கேலி கூத்து.
கண்டிப்பா சார். கிட்டத்தட்ட kn Nehru அவர்களுடைய இரண்டாவது அறிக்கை கிட்ட 258 பக்கங்களோட வெளிவந்திருந்தது. இதை சார்ந்த இவ்வளோ விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.